உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ அடுத்து வரப்போகிறது ஒரு உணர்ச்சி பூர்வமான கதைக்களம்னே சொல்லலாம். அதாவது விஜய் வந்துட்டு வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, நான் எது நடந்தாலும் வீட்டுக்கு வரல, கொஞ்ச நாளைக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். இடையில தாத்தா பாட்டி வந்து பேசிட்டு அஞ்சாவது மாதம் நம்ம குடும்ப வழக்கப்படி அவங்களுக்கு வந்துட்டு பலகாரம்லாம் கொடுத்து முறையாக இப்போ பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு சொல்லிட்டு அஞ்சாவது மாதம் வளகாப்புங்கிறது பண்ணணும், அதனால் பண்ணலாம்னு அவங்க கேட்கும் போதுமே ஏழாவது மாதம் பண்ணிக்கலாம்னு சொல்லிடுவாங்க. விஜயுமே நான் அங்கே வரலை அப்படின்றவாரு. அப்போ கூட பாட்டி கேட்பாங்க, ஏன்டா அங்கே வந்தால் ரெண்டு நாள் தங்கலாம் தங்கணும்னு சொல்லிட்டு நீ யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லி கோவப்படுவாங்க. ஸோ அவர் வரமாட்டேன்னு சொன்ன கோவத்திலே தான் பாட்டி சரியாக கூட பேசாமல் அவங்க பாட்டி கிளம்பி போயிடுவாங்க இல்லையா. தாத்தா தான் அந்த இடத்துலையும் சமாதானம் பண்ணிட்டு போயிருப்பார். ஸோ அப்படி வரமாட்டேன்னு சொன்ன விஜய் திரும்பவும் இப்போ அவங்க வீட்டுக்கு போக போகிறாரு. ஆமாம், அதாவது அந்த வளகாப்பு சீன் முடிஞ்சதுக்கப்புறமா, அதாவது நமக்கு கங்காவோட வளகாப்பு சீன்லாம் வந்துச்சுல எபிசோடு, அப்போவே வந்துட்டு கோவில் ஷூட்டிங் தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ கோயில் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தா விஜயோட வீட்டில் காவேரி, நர்மதா, அஜயோட அம்மா எல்லாருமே இருக்க மாதிரியான அந்த ஷூட்டிங் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான அந்த ஷேர் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அங்கே தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி விஜய் வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளார எப்படி போனார், வளகாப்பு பண்ணுறதுக்கே வரலன்னு சொன்ன மனுஷன் இப்போ திரும்பவும் வீட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னா என்ன விஷயம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அங்கே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஸ்கேன்லாம் பண்ணிவிட்டு குழந்தைக்கு எதுவுமே இல்லை, சேஃபாக இருக்காங்க, ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்காங்க, குழந்தை வளர்ச்சியெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோ முகத்தில் நல்ல சிரிப்பே வந்துச்சு, அந்த பயமெல்லாம் போய். ஸோ வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் கங்கா உம்முனே முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம குழந்தைக்கு வேண்டிக்கலையே, காவேரி குழந்தைக்கு வேண்டிக்கிட்டு அவளுக்காக நேர்த்தி கடன் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற கோவத்தை வச்சுட்டு அவங்க ஒவ்வொரு கோவமாக தாண்டி தாண்டி இப்போ கடைசியில் குழந்தைக்கு பண்ணலை அப்படிங்கிற கோவத்தை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க அவங்க. இந்த டைமில் விஜய் காவேரி வந்துட்டு அங்கே இருக்கும்போது பார்த்தா விஜய் வந்துட்டு ஃபேஸ் டல்லாக உட்காந்துட்டு இருக்காரு. இதை பார்த்தா சாரதா அம்மா கேட்குறாங்க, எதுக்குடி தம்பி ஒரு மாதிரி உட்காந்துருக்கு, குழந்தைக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்கிறாங்க. சரின்னு காவேரி வந்து கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு தலையை அப்படி கோதி கொடுத்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி விடு அப்படிங்கிறாரு. என்னங்க சொல்லுங்க, அதான் பாப்பாக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு, அப்புறம் ஏங்க நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் காவேரி, என் லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நாள் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயங்க அப்படிங்கிறாங்க. ஸோ நாளைக்கு வந்துட்டு அம்மா இறந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதை கேட்டோன்னே சாரதா அம்மாவுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுது. ஏற்கனவே வந்துட்டு எங்கள் அம்மாவை நான் மிஸ் பண்ணுற அந்த ஒரு இதை வந்து உங்ககிட்ட தான் நான் வந்துட்டு அதை உணர்றேன், ஃபீல் பண்ணுறேன், நீங்கள் என்னை அம்மா மாதிரி பார்த்துக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் என்னை திட்டுங்க, நாலு அடி கூட அடிங்க, ஆனால் இது மாதிரி பேசாமல் கோவத்தை வச்சுட்டு இருக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார் இல்லையா. ஸோ அவங்க வந்துட்டு ரொம்பவும் உணர்ச்சி பூர்வமாக கண்ணெல்லாம் கலங்குறாங்க. போயிட்டு க வருத்தப்படாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லி போய் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, இருந்தாலும் அந்த நாள் வரும்போது கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
ஒவ்வொரு வருஷமும் வீட்டில் வந்துட்டு நல்லா பண்ணுவாங்க தாத்தா பாட்டி, இந்த வருஷம் நாங்கள் இல்லை, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இப்போ காவேரிக்கு ரொம்பவும் முகம் ஒரு மாதிரி ஆயிடுது, என்னால் தானே அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரி நம்ம போயிட்டு கூட வரலாமாங்க அப்படிங்கிறாங்க. விடு காவேரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா தாத்தா கரெக்டாக கால் பண்ணுறாரு. காவேரி தாத்தா கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ பேசுங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தாத்தா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆ விஜய் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேன் தாத்தா அப்படின்னு. சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்குறாரு. சாப்பிட்டேன் தாத்தா, இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ என்னப்பா சொன்னாங்க, ஸ்கேன் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா ஸ்கேன் பார்த்துட்டு வந்தோம், நல்லா இருக்குது, குழந்தை ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம்ப்பா, காவேரி நல்லா சாப்பிட சொல்லு, டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறாளா அப்படின்னு கேட்குறாரு. ஆ அதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருக்கா தாத்தா, நல்லா இருக்கு, குழந்தைய நான் பார்த்தேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே தாத்தா சொல்ல ஆரம்பிக்கிறாரு, விஜய் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசதான்ப்பா ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிறாரு. தெரியும் தாத்தா நீங்கள் எதுக்காக கால் பண்ணியிருப்பீங்கன்னு அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா அப்படிங்கிறாரு. அம்மாவுக்கு நாளைக்கு சாமி கும்பிடணும் அதானே அப்படிங்கிறாரு. ஆமாப்பா விஜய், நானும் பாட்டியும் அதான் பேசிகிட்டு இருந்தோம், எல்லா வருஷமும் நீ இங்கே இருப்ப, எங்கே இருந்தாலும் நீ வந்துடுவ, இப்போ நீ பக்கத்துலேயே இருந்துட்டு வரலையே அதான் கஷ்டமாக இருக்குப்பா, நாளைக்கு நீ வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா அப்படிங்கிறாரு. இல்லை விஜய், இந்த விஷயத்தில் எதுவும் பண்ணக்கூடாது, நீ அம்மாவுக்காக பண்ணுறதுடா, நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ காவேரி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே போயிட்டு வரலாங்க அப்படிங்கிறாங்க. காவேரியும் சொல்கிறாள்லப்பா வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. தாத்தா பாட்டி ஏதாவது சொல்லுவாங்களே தாத்தா அப்படிங்கிறாரு. பாட்டியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாப்பா, நீ வீட்டுக்கு வரணும்னு தான் அவ ஆசைப்பட்றா அப்படின்னு. நான் வர்றது இருக்கட்டும் தாத்தா, காவேரியை பார்த்தாலே அவங்க ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்களே தாத்தா, அதுதான் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வீட்டுக்கு வாப்பா, வரும்போது சாரதா வீட்டில் இருக்க எல்லாருமே கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்லிடுறாரு. ம் சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ வீட்டில் சாரதா அம்மா கிட்டேயும் சொல்கிறாரு, தாத்தா எல்லாரையும் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் எதுக்கு தம்பி, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை வாங்க எல்லாருமே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவையும் கூப்பிடுறாங்க காவேரி. அக்கா வாக்கா நாளைக்கு போயிட்டு வந்துடலாம், விஜயோட அம்மாவுக்கு நாளைக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நான் வரலடி, நான் எங்கேயும் வரல, எனக்கு டயர்டாக இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டிலே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ பாட்டி என்ன சொல்லிடுறாங்க, அவள் தனியாக இருக்கும்போது நான் மட்டும் எப்படிப்பா விட்டுட்டு வர்றது, அதனால் நான் வீட்டில் இருக்கேன், நீங்கள் சாரதா கூட்டிகிட்டு நீங்கள் மூணு பேரும் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு மறுநாளும் கிளம்பிடுறாங்க. கிளம்பி அங்கே போகும்போது விஜய் வந்து இங்கேயே சொல்கிறாரு, பாட்டி ஏதாவது பேசுனாங்கன்னா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால என்ன தம்பி, நம்ம வீட்டில் ஒருத்தவங்க தானே, வயசில் மூத்தவங்க, எதுவும் பேசுனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, பரவாயில்ல வாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் வெளியில் போய் நிற்கிறாரு விஜய், சங்கடத்திலே நிற்கிறாரு, என்ன சொல்லுவாங்களோ பாட்டி அப்படிங்கிற மாதிரி. தாத்தா பார்த்துடுறாரு. பார்த்துட்டு விஜய் வாப்பா வாப்பா, காவேரி வாமா, சாரதா வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. பாட்டி உள்ளாரே நிற்கிறாங்க. பாட்டியை பார்த்துட்டு நிற்கிறாரு, என்ன சொல்லுவாங்களோ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கேருந்து அஜயோட அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து கையில் ஆரத்தி தட்டோட வராங்க. இதை பார்த்தோன்னே விஜய்க்கு ரொம்பவும் சந்தோஷமாகுது, சாரதா அம்மாக்கும் சந்தோஷமாகுது. ஏன்னா வீட்டில் வந்து காவேரியை எப்படி ட்ரீட் பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிற பயம் அவங்க மனசுக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்க ஆரத்தி தட்டோட வரும்போதே விஜய் அப்படியே பார்க்குறாரு. என்ன விஜய் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா கேட்குறாங்க. இல்லை சித்தி, என்ன ஆரத்திலாம் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, முன்னாடி வந்து அவள் வந்தப்போ எங்களுக்கு தெரியாதுல்ல அவள் குழந்தையோட வந்திருக்கான்னு சொல்லிட்டு, இப்போ அவள் வயிற்றுல குழந்தையோட நம்ம வாரிசோட வரா, அவளை எப்படி நம்ம சும்மா உள்ளே கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுக்கும்போது விஜய் நீயும் கூட சேர்ந்து வந்து நில்லு அப்படிங்கிறாங்க. கூட வந்து நிற்கும்போது இப்போ அஜயோட அம்மா தான் வந்துட்டு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க. அப்பயுமே பாட்டி அப்படியே உம்முனே நிற்கிறாங்க. ஸோ உள்ளே போயிட்டு பாட்டிக்கிட்ட விஜயா போய் பேசுகிறாரு. என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, உடம்பெல்லாம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறாரு. அவங்க மூஞ்ச தூக்கிக்கிட்டே பேசுகிறாங்க. ஏண்டா இப்போ உங்கள் அம்மாவுக்கு சாமி கும்பிட்றதுக்காக தானே வந்திருக்க, எங்களை பார்க்கணும்னு நீ ஒன்றும் வரலையே அப்படிங்கிறாங்க. ஏன் பாட்டி இப்படி பேசுகிறீங்க, நான் தான் ஃபோனில் பேசிட்டு தானே இருக்கேன் தாத்தா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா கிட்ட தானடா பேசுகிற, என்கிட்ட நீ பேசுறியா, நீ வர வர ரொம்ப மாறிட்ட விஜய் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு சாரதாமாக்கு ஒரு மாதிரியே இருக்குது. சாரதாமா கிட்டே வந்துட்டு இப்படி பார்க்குறாங்க, ஆனால் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. காவேரி கிட்டேயும் ஒழுங்கா மாத்திரையெல்லாம் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சாப்பிட்றேன் பாட்டி அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜய் சொல்கிறாரு, ஸ்கேன் பார்த்தோம் பாட்டி, நல்லா இருக்குது குழந்தை, அஞ்சாவது மாதம் ஸ்கேன் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. ம் சரி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது தாத்தா வந்துட்டு காவேரி கிட்ட, காவேரி ஒரு நிமிஷம் இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஆ சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. போனால் அங்கே பெரிய மரத்தொட்டில் ஒன்று இருக்குது. அதை நல்லா தொடச்சி சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த தொட்டிலை பார்த்துட்டு இங்கே பாருமா அப்படின்னு சொல்லும்போது பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஐ தாத்தா தொட்டி அழகாக இருக்கே மரத்தொட்டில் அப்படிங்கிறாங்க. உன்னோட குழந்தைக்கு தாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஜய் வந்து பார்க்குறாங்க. ஏங்க இங்கே பாருங்க தாத்தா தொட்டில் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அம்மா இது நான் வாங்கலம்மா அப்படிங்கிறாங்க. அப்புறம் தாத்தா அப்படின்னோடனே, இது உன் புருஷனோட தொட்டி தான் அப்படின்னு சொன்னோடனே விஜய்க்கு வந்துட்டு வெக்கமாக வந்துடுது. ஒரு மாதிரி சிரிக்கிறாரு. ஏங்க நிஜமாவா அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா இது வந்து விஜய்க்காக நாங்கள் வாங்கினது, விஜய் இதில் தான் இருப்பான், இதுலேயே படுத்து ஆடிட்டு இருப்பான், கொஞ்சம் பெரிய பையன் ஆனதுக்கப்புறமும் இந்த தொட்டிலை விட்டு வரமாட்டான், நாங்கள் இதில் வச்சு தான் அவனுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுப்போம், இவனுக்கு ரொம்ப பிடிச்ச தொட்டில்மா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொட்டிலை காட்டுறாரு. ஏங்க அப்படியாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விஜய்க்கு அப்படியே வெக்கம் தாங்க முடியல, அப்படி சிரிக்கிறாரு. பாட்டிக்கு இதெல்லாம் பார்க்கும்போது கடுப்பாக இருக்குது. தொட்டில் மட்டும் இல்லைம்மா, இன்னும் என்னென்னலாம் இருக்குன்னு வந்து காட்டுறேன் பாரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஜுவல் பாக்ஸே தூக்கிட்டு வராரு. அதில் வந்து ஓப்பன் பண்ணி காட்டினா அதுக்கு விஜய் சின்ன பிள்ளையில என்னென்னலாம் போட்டு விட்டுருந்தாங்களோ அந்த தங்க காப்பு, அப்புறம் தங்க செயின், தங்க அருணா எல்லாமே அதில் இருக்குது. அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இது எல்லாமே விஜய் இப்போ யூஸ் பண்ணதுமா, இதை நாங்கள் அப்படியே எடுத்து பத்திரமா வச்சுட்டோம், இது விஜய் குழந்தைக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்போவே முடிவு பண்ணது தான், இந்த இப்போ குழந்தை வரப்போகுதுல்ல அதுக்காக எல்லாத்தையும் எடுத்து இப்போ உங்ககிட்ட காட்டலான்னு எடுத்தோமா அப்படின்னு சொல்லும்போது அதை பார்க்கும்போது காவேரிக்கு சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் விஜய் யூஸ் பண்ணதா அப்படிங்கும்போது விஜய் அவங்க எப்படியாவது கிண்டல் பண்ணியே ஆகணுமே. விஜயை பார்த்து அப்படி நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. விஜய்க்கு தாங்க முடியல. தாத்தா எதுக்கு தாத்தா இப்போ இதெல்லாம் எடுத்து காட்டிட்டு இருக்கீங்க காவேரி கிட்ட அப்படிங்கிறாரு. இருக்கட்டும்பா, அப்புறம் அவளும் தெரிஞ்சுக்கணும்ல, இதெல்லாமே உன் குழந்தைக்கு தானே, நாங்கள் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருக்காங்க, நான் கூட எடுத்து வைக்கலப்பா, பாட்டி தான் எல்லாத்தையும் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கா, நேற்று நைட்டு தான் பாட்டி எல்லாத்தையும் எடுத்து என்கிட்ட காட்டிட்டு இருக்கும்போது தான் சரி அதான் குழந்தை வரப்போகுது இல்லை குழந்தைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க.
இருந்தாலும் விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் வேண்டாம் தாத்தா, எதுக்கு இதெல்லாம் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இப்போ தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, விஜய் நீ வந்து சொத்து தான்ப்பா வேணான்னு சொன்ன, இதெல்லாம் உன்னோடது தானே, உன்னோடது உன் குழந்தைக்கு தானே சேரணும், அதனால தான் இதெல்லாம் எடுத்து வச்சேன், இதெல்லாம் நீ வேண்டான்னு சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, நீ எந்த ஸோ வேணான்னு சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான்டா, உன்னோடதையும் வேண்டான்னு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லையே, இதெல்லாம் உனக்காக நாங்கள் பார்த்து பார்த்து பண்ண விஷயம், எங்களை தான் உனக்கு பிடிக்காம போயிருச்சு, உன்னோடதை கூட நீ எடுத்துக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி பாட்டி ஏன் பாட்டி இப்படி பேசுகிறீங்க, நான் பிடிக்காமலாம் போகலை பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஆ நான் தான் பார்த்துட்டு தான் இருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. நீ பண்ணு விஜய், என்ன பண்ணுமோ நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாகவே உட்காந்துருக்காங்க. கூடவே தாத்தா என்ன சொல்கிறாரு, இது எல்லாமே இப்போ வந்துட்டு நான் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன்ப்பா, இது இங்கே தான் இருக்கணும், காவேரி குழந்தை பிறந்து இங்கே தான் வரணும், இந்த குழந்தை இந்த நீ எந்த வீட்டில் வளர்ந்தியோ அதே வீட்டில் உன் குழந்தையும் தவழ்ந்து விளையாடுறத இந்த தாத்தா பார்த்து ஆசைப்படணும்டா, அதனால தான் எல்லாத்தையும் இந்த குழந்தைங்க வந்தோடனே நானே என் கையால் போட்டு விடணும், நானே இந்த தொட்டிலில் உன் குழந்தைய போடணும், அதனால எல்லாமே இங்கே இருக்கட்டும், குழந்தை பிறந்தோடனே இங்கே வந்துரு விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதுக்குமே விஜய் வந்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. பார்க்கலாம் தாத்தா அப்படிங்கிறாரு. பார்க்கலாம்லாம் சொல்லாதப்பா, இந்த தாத்தாக்காக நீ பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு மட்டும் ஆசை இருக்காதாப்பா, உன்னை தூக்கி வளர்த்தேன், உன் குழந்தையும் நான் தூக்கி வளர்க்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது சாரதாம்மா அப்படியே பார்க்குறாங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பாட்டி கேட்குறாங்க, என்னடி ஆச்சு, நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டிங்களா, நல்லபடியாக பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் நல்லா தான் அத்தை பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சிரிக்கிறாங்க. என்னடி சிரிக்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லை பாட்டி, அங்கே நடந்த விஷயம்லாம் எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொன்ன உடனே விஜய் வந்துட்டு சும்மானு இருக்க மாட்டியா காவேரி அப்படிங்கிறாரு. நீங்கள் இருங்க பாட்டிக்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி நடந்துச்சங்க அப்படின்னு பாட்டி ஆர்வமாக கேட்குறாங்க. பாட்டி அங்கே போனோடனே விஜய்க்கு வந்துட்டு தொட்டில், விஜயோட தொட்டில், விஜயோட அந்த அருணா செயின், காப்பு எல்லாத்தையுமே தாத்தா பத்திரப்படுத்தி எடுத்து வச்சிருக்காரு, இது விஜயோட குழந்தைக்கு தான் சொல்லிட்டு அந்த தொட்டில பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ஒரு நிமிஷம் என் குழந்தைய அதில் போடுறதை விட விஜய் குழந்தையா இதில் எப்படி இருந்திருப்பாருன்னு அந்த மாதிரிலாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் பாட்டி. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த தொட்டில், மரத்தொட்டில். தாத்தா இவ்வளோ வருஷமாக அதை பத்திரமா எடுத்து வச்சிருக்காரு பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரம்பரியமாக வர்றது இல்லடி, அதனால எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி எடுத்து வச்சிருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ காவேரி இதோட சும்மா விடக்கூடாதா, கங்கா கிட்ட வேற போயிட்டு விஜயோட அந்த குட்டி குட்டி செயின், குட்டியூண்டு அந்த காப்புக்கா, அப்புறம் அந்த அருணா எல்லாமே வந்துட்டு கோல்டுலேயே வச்சுருக்காங்கக்கா, அழகாக இருந்துச்சு, தாத்தா எடுத்து காட்டினாரு, இதெல்லாம் உன் குழந்தைக்கு தான் சொல்லி சொன்னாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொன்ன உடனே அவங்களுக்கு அப்படியே வெளியில் காட்டிக்கவும் முடியல, மனசில் அவ்வளோ ஒரு கடுப்பும் வருது, அந்த இவளுக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதே அப்படிங்கிறதும் இருக்குது. இருந்தாலும் ஏற்கனவே வந்துட்டு குழந்தைய வந்துட்டு ரெண்டு குழந்தையும் வேற மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்கன்ற எண்ணம் அவங்க மனசில் இருந்துகிட்டே இருக்குது. சாரதாமாவுக்கு இருக்கோ இல்லையோ, ஆனால் இவங்க மனசில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ காவேரி வந்து இப்படிலாம் சொல்லும்போது அவங்களால வெளியே காட்டிக்கவே முடியல. பாட்டி என்ன பண்ணிடுறாங்க, அவங்களோட முகம் மாறுறதை பார்த்துட்டு, சரி காவேரி அங்கே தம்பி தனியாக நிற்கிது பாரு, போ தம்பிக்கிட்ட போய் இப்போ ஏதாவது பேசிட்டு இல்லை ஏதாவது பால் ஏதாவது வேணுமான்னு போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. ஆ சரிங்க பாட்டி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் தான் வரப்போகுது. ரொம்ப நாள் கழிச்சு விஜய் வந்துட்டு அந்த வீட்டுக்கு போகிற மாதிரியான அந்த எபிசோட்ஸ் தான் அடுத்த அப்கமிங் வீக்ஸில் வரப்போகுது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.